S L Tamil வலையொலி பக்கத்தினூடாக இணைந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். தையிட்டி விகாரை விடயத்தில் அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்ன? சிறீதரன் எம்பி கேள்வி. தையிட்டி விகாரை சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்குமாயின் அதற்காக அரசாங்கம் மேற்கொள்ளவுள்ள நடவடிக்கை தொடர்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் சிறீதரன் கேள்வி எழுப்பியுள்ளார். வாய்மூல விடைக்கான கேள்வி நேரத்தில் அவர் இந்த கேள்வியை முன்வைத்துள்ளார். அத்துடன் தங்களின் காணியை கோரி போராட்டங்கள் முன்னெடுத்து வரும் காணி உரிமையாளர்களுக்கு அரசாங்கம் முன்வைக்கும் தீர்வு தொடர்பிலும் நாடாளுமன்ற உறுப்பினர் சிறீதரன் வினவியிருந்தார். இதற்கு பதிலளித்த புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் விவகார அமைச்சர் ஹினிதும சுனில் செனவி இந்த விடயம் தொடர்பில் காணி அமைச்சு உள்ளிட்ட பல நிறுவனங்களிடமிருந்து தகவல் சேகரிக்கப்பட வேண்டியுள்ளதனால் தமக்கு கால அவகாசம் வழங்குமாறு கோரியுள்ளார். வயல் நிலங்களுக்கு தேவையான உரத்தை தட்டுப்பாடின்றி வழங்க தீர்மானம். எதிர்வரும் சிறுபோகத்தின் போது வயல் நிலங்களுக்கு தேவையான உரத்தை தட்டுப்பாடின்றி தொடர்ச்சியாக வழங்குவதன் அவசியத்தை ஜனாதிபதி வலியுறுத்தினார். சிறுபோகத்தின் போது பயிர்ச்செய்கைகளை ஆரம்பிப்பதற்காக வயல் நிலங்களுக்கு தேவையான உரத்தை தட்டுப்பாடின்றி தொடர்ச்சியாக வழங்குவதன் அவசியத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தினார். சிறுபோகத்துக்கு அவசியமான உர விநியோகம் தொடர்பில் ஜனாதிபதி செயலகத்தில் இன்று நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். சிறுபோக நெற்பயிர் செய்கை மற்றும் ஏனைய விவசாய நடவடிக்கைகளுக்கு தேவையான உரம் தொடர்பில் ஆராயப்பட்டது. தடையின்றி விவசாயிகளுக்கு சிறுபோக பயிர்ச்செய்கையை ஆரம்பிப்பதற்கு உகந்த சூழலை ஏற்படுத்தி கொடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் ஜனாதிபதி மேலும் சுட்டிக்காட்டினார். பொய் சொல்பவர்களே மிகப்பெரிய திருடர்கள், விமல் வீரவன்ச தெரிவிப்பு. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தேசிய சுதந்திர முன்னணி சார்பில் தேர்தலில் போட்டியிடவுள்ளதாக கட்சித் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். நாட்டில் உள்ள கவனம் செலுத்தக்கூடிய ஒரு சில உள்ளூராட்சி சபைகளில் மாத்திரம் தேர்தலில் தேசிய சுதந்திர முன்னணி சார்பில் போட்டியிட உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் கள்வர்களை பற்றியே தெரிவித்து வந்தோம். ஆனால் இப்போது இருப்பவர்கள் பேராசிரியர், பொறியியலாளர் என பெயருக்கு பின்னால் போட்டுக்கொண்ட கள்வர்களே என விமல் வீரவன்ச குறிப்பிட்டுள்ளார். மேலும் பொய் கூறுபவர்களே மிகப்பெரிய திருடர்கள் எனவும் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். கடந்த வருடம் மட்டக்களப்பில் நானூற்றி எழுபது சிறுவர் துஷ்பிரயோக சம்பவங்கள் பதிவு.
மட்டக்களப்பில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நானூற்றி எழுபது சிறுவர் துஷ்பிரயோகம் மற்றும் வன்முறை சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக மட்டக்களப்பு மாவட்ட சிறுவர் மற்றும் பெண்கள் பிரிவு தெரிவித்துள்ளது. நாடளாவிய ரீதியாக சிறுவர்களின் பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கு பல்வேறு வேலை திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்ற போதிலும் நாட்டில் எங்கோ ஒரு பிரதேசத்தில் துஷ்பிரயோகங்கள் மற்றும் வன்முறைக்கு சிறார்கள் முகங்கொடுத்து வருவதை அவ்வப்போது அறிய கிடைக்கின்றது. மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரையில் சிறுவர் துஷ்பிரயோகம் அதிகம் இடம்பெற்ற பிரதேசங்களாக வாகரை, மண்முனை வடக்கு மற்றும் கிரான் போன்ற பிரதேசங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. மேலும் சிறுவர் உரிமை மீறல், துஷ்பிரயோகம் இடம்பெறும் போது சமூகமானது பார்வையாளராக செயற்படாது உரிய அதிகாரிகளின் கவனத்துக்கு கொண்டு சென்று சட்ட நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டியது அனைவரும் அனைவரதும் பொறுப்பாகும் என மட்டக்களப்பு மாவட்ட சிறுவர் மற்றும் பெண்கள் பிரிவு தெரிவித்துள்ளது. சிறுவர் துஷ்பிரயோகங்களில் ஈடுபடுபவர்களுக்கு எதிராக கடுமையான தண்டனைகள் வழங்குவதற்கு சட்டத்தின் மூலம் புதிய ஏற்பாடுகள் மேற்கொள்ள வேண்டிய சூழல் தற்போது காணப்படுகின்றது எனவும் அந்த பிரிவு தெரிவித்துள்ளது. மின்சாரம் தாக்கி தாயும் மகனும் பலி. சூரியவெவ ரணதியகம வீரியகம பகுதியில் மின்சாரம் தாக்கி தாய் மற்றும் மகன் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. உயிரிழந்தவர்கள் முப்பத்தி எட்டு வயதுடைய தாயும் அவரது ஐந்து வயது மகனும் என தெரிய வருகிறது. நேற்று பிற்பகல் இரண்டு முப்பது மணியளவில் ஐந்து வயதுடைய சிறுவன் வீட்டின் பின்புறம் கட்டப்பட்டுள்ள வெதுப்பகத்தின் பாதுகாப்புக்காகவும் நிறுத்தப்பட்டிருந்த சிறிய பாரவூர்தியின் பாதுகாப்புக்காகவும் பயன்படுத்தப்பட்ட மின்சார வேலியில் சிக்கியுள்ளார். சிறுவனை தேடிக்கொண்டிருந்த தாய் வீட்டின் பின்புறம் சிறுவனை மின்சார வேலியில் சிக்கியிருப்பதைக் கண்டு காப்பாற்ற முயற்சி செய்திருக்கிறார். சிறுவனை மீட்க முயன்ற போது மின்சாரம் தாக்கி சம்பவ இடத்திலேயே தாயும் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சூரியவெவ காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சுகாதாரத்துறையின் வெற்றிடங்களை நிரப்பும் நடவடிக்கைகள் இம்மாதம் ஆரம்பமாகும். நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவிப்பு. சுகாதாரத்துறையில் நிலவும் வெற்றிடங்களை இம்மாத நடுப்பகுதி முதல் நிரப்புவதற்கு எதிர்பார்ப்பதாக சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். கடந்த நான்கு வருடங்களாக சுகாதாரத்துறைக்கு புதியவர்களை நியமிப்பதில் பாரிய பிரச்சினைகள் காணப்பட்டதாகவும் நாட்டில் உள்ள அனைத்து வைத்தியசாலைகளிலும் குறைபாடுகள் உள்ளதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். நாடாளுமன்றத்தில் இன்று நடைபெற்ற குழுநிலை விவாதத்தின் போது உரையாற்றுகையில் அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இந்த மாத நடுப்பகுதிக்குள் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு குடும்ப நல சுகாதார சேவை உத்தியோகத்தர்களுக்கு நியமனங்கள் வழங்கப்படும் என்று அமைச்சர் தெரிவித்துள்ளார். மார்ச் மாத நடுப்பகுதிக்குள் இருநூற்றி முப்பத்தி எட்டு பொது சுகாதார பரிசோதகர்கள், அறுபத்தி ஐந்து மருந்தாளர்கள் மற்றும் நாற்பத்தி ஒரு கதிரியக்க வல்லுநர்கள் நியமிக்கப்படுவார்கள் என்றும் அவர் மேலும் கூறினார். ஏப்ரல் மாதத்தில் மூவாயிரத்து நூற்று நாற்பத்தி ஏழு தாதியர்களுக்கு நியமனம் வழங்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். மே மாதத்திற்குள் ஆயிரம் உதவியாளர்களை நியமிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் கப்பம் கோரிய காவல்துறை பரிசோதகருக்கு எதிராக வழக்கு. இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கப்பம் கோரிய காவல்துறை பரிசோதகருக்கு எதிராக கையூட்டல் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு வழக்கு தாக்கல் செய்துள்ளது. சட்டவிரோதமாக நாட்டுக்கு கொண்டுவரப்பட்ட பதினைந்து மில்லியன் ரூபாய் பெறுமதியான தங்க ஆபரணங்களை மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளாதிருக்க குறித்த காவல்துறை பரிசோதகர் கையூட்டல் கோரியுள்ளமை தெரிய வந்துள்ளது. குறித்த காவல்துறை பரிசோதகர் புதிய செட்டியார் தெரு பகுதியைச் சேர்ந்த ஒருவரிடமிருந்து கப்பம் கோரியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டை வந்தடைந்த பாகிஸ்தான் கடற்படைக்கு சொந்தமான போர்க்கப்பல். பாகிஸ்தான் கடற்படைக்கு சொந்தமான பிஎன்எஸ் அஸ்லாட் என்ற கப்பல் உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றிற்காக நேற்று கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்தது. கடற்படை மரபுக்கமைய கப்பலை இலங்கை கடற்படையினர் வரவேற்றனர். கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்த பிஎன்எஸ் அஸ்லாட் என்ற போர்க்கப்பல் நூற்றி இருபத்தி மூன்று மீட்டர் நீளமும் மொத்தம் இருநூற்றி நாற்பத்தி மூன்று நிர்வாக குழுவினரையும் கொண்டுள்ளது. மேலும் பிஎன்எஸ் அஸ்லாட் என்ற கப்பல் நாட்டில் தங்கியிருக்கும் காலத்தில் அதன் நிர்வாக குழுவினர்கள் கொழும்பில் உள்ள முக்கிய இடங்களை பார்வையிட திட்டமிட்டுள்ளனர். உத்தியோகபூர்வ விஜயத்தை முடித்த பின்னர் பிஎன்எஸ் அஸ்லாட் கப்பல் இன்று நாட்டை விட்டு புறப்படுகின்றது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எஸ்எல் தமிழ் வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.